அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹ்வின் அருள் கொண்டு அல் குர்ஆனின் ஒளி உங்கள் இதயங்களை பவளமாக மாற்றட்டும் இன்ஷா அல்லாஹ். Nurul Quran official YouTube channel ஊடாக உங்களுக்கு சலாத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நிச்சயமாக என்னுடைய பதிவுகள் அனைத்தும் எனக்கே முதல் நினைவூட்டல்.
உளூ இன்றி அல் குர்ஆனை தொட முடியுமா? ஓத முடியுமா? மேலும் மாதவிடாய் உள்ள பெண்கள் குர்ஆனை தொட முடியுமா? முடியாதா? ஓதுவதற்கு முடியுமா? முடியாதா? இதுபோல குளிப்பு கடமையான ஒருவர் உளூ இன்றி அல் குர்ஆனை தொட முடியுமா? ஓத முடியுமா? மாதவிடாய் என்பதுடன் நிஃபாஸ் என்பதும் உள்ளடங்கும். அதாவது பிள்ளை பேரின் பின்னரான நிலை. இவை அனைத்தையும் மொத்தமாக நாம் பார்த்தோமானால் அதிகமான அறிஞர்கள் அல் குர்ஆனை இவ்வாறான நிலைகளின் போது தொடக்கூடாது என்றே கூறுகின்றார்கள். பெரும்பான்மையான அறிஞர்கள் இதனையே கூறுகின்றார்கள். அதே போல ஷாஃபி, ஹனஃபி, மாலிகி அறிஞர்களும் இதனையே சொல்கின்றார்கள். அதே போல மாதவிடாய் உள்ள பெண்களும் குர்ஆனை தொடக்கூடாதென்றே சொல்கின்றார்கள். ஆனால் இவர்கள் அனைவரும் இந்த கருத்தினை கூறினாலும் குர்ஆன் மற்றும் ஹதீஸின் அடிப்படையில் நாம் இதை பார்க்க வேண்டும். என்றாலும் அல்லாஹ் எம்மிடத்தில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பின்பற்றிய விதத்தையே கேட்பான். அந்த அடிப்படையில் சொல்லக்கூடிய விடயங்கள், அதாவது இது சஹீஹானதா, சொல்லக்கூடிய ஆதாரங்கள் சரியானவைகளா என்பவற்றை பார்த்தே நாம் இதற்கு தீர்மானங்களை மேற்கொள்ள வேண்டும். முதலாவதாக உளூ இல்லாதவர்கள், அதேபோல் குளிப்பு கடமையானவர்கள், அதே போன்று மாதவிடாய் உள்ள பெண்கள், இவர்கள் குர்ஆனை தொடக்கூடாது என்பதற்கான இரண்டு ஆதாரங்கள் சொல்லப்படுகின்றது. அதில் முதலாவது சூரா வாக்கியாவில் வரக்கூடிய மக்ரு, அதாவது மறைத்து வைக்கப்பட்ட நிலையில் இருக்கின்றது. அதாவது சங்கையானவர்களை தவிர வேறு யாரும் தொடமாட்டார்கள், பரிசுத்தமானவர்களை தவிர வேறு யாரும் தொடமாட்டார்கள். இந்த இடத்தில் யா முத்தஹரூன், சுத்தமானவர்களே குர்ஆனை தொட வேண்டும் என்பதையே குறிக்கின்றது. அதாவது தொடக்கூடாது என்பதற்கான ஆதாரங்களை எடுக்கப்படுகின்றது. இதனை புரிந்து கொள்ள வேண்டும். இந்த வசனம் மனிதர்களை குறிக்கின்றதா அல்லது மலக்குமார்களை குறிக்கின்றதா என்று இமாம் தபரி ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் தஃப்சீரு தபரியிலே குறிப்பிட்டிருக்கின்றார்கள். இவ்வாறு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹா அவர்களும், அதே போல ஜெயித் இப்னு ஜுபைர் ரலியல்லாஹு அன்ஹா அவர்களும், அதே போல இக்ரிமா, முஜாஹித் ரஹிமஹுல்லாஹ் எல்லோருடைய கருத்தும் என்னவென்றால் இது மலக்குமார்களையே குறிக்கின்றது. சரியான கருத்து மலக்குமாருடன் சம்பந்தப்பட்ட வசனம்.
எனவே இது நேரடியாக வுழு இல்லாதவர் குர்ஆனை தொடக்கூடாது என்பதற்கான எந்த ஒரு ஆதாரமும் இங்கு சொல்லப்படவில்லை. அந்த ஆதாரம் வலுவற்றதாக இருக்கின்றது. இரண்டாவதாக முஅத்தாவில் வரக்கூடிய ஒரு ஹதீஸில், அதே போல நசாயில் வரக்கூடிய அம்ரிப்னு ஹஸ்ம் அவர்களுடைய ரிவாயத், அதாவது குர்ஆனை சுத்தமானவர்களை தவிர வேறு யாரும் தொடக்கூடாது என்று வரக்கூடிய ரிவாயத், அம்ரிப்னு ஹஸ்முடைய இந்த ரிவாயத் முஅத்தாவில் வரக்கூடியது. இவை பலவீனமானவையாக இருக்கின்றன. எனவே இந்த அடிப்படையில் இரண்டு ஆதாரங்களும் தெளிவான ஒரு தடையை கூறவில்லை. வுழு இல்லாதவர் குர்ஆனை தொட முடியுமா என்றால் தொடலாம், முடியும். வுழு இல்லாதவர் குர்ஆனை தொட முடியும், ஓத முடியும். இரண்டாவதாக மாதவிடாய் உள்ள பெண்கள் இவர்கள் குர்ஆனை தொடக்கூடாது, ஓதக்கூடாது என்று எந்த ஒரு சஹீஹான ஹதீஸும் கிடையாது. ஆனால் அறிஞர்கள் சொல்கின்றார்கள் தொடக்கூடாது என்று, அவர்களுடைய இஜ்திஹாத். ஆனால் ஹதீஸிலே எந்த விதமான ஹதீஸ்களும் கிடையாது. ஆனால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களிடம் கூறினார்கள், மாற்றமாக ஆயிஷா நாயகி அவர்களுக்கு ஹைலுடைய நிலை ஏற்பட்டது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன சொன்னார்கள் என்றால், ஹாஜிகள் செய்யக்கூடிய எல்லாவற்றையும் நீ செய், ஆனால் தவாபை தவிர. ஹாஜிகள் குர்ஆனை ஓதுவார்கள், அது சாத்தியமே. இது ஒரு சஹீஹான ஹதீஸ், தெளிவாக விளங்குகின்றது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குர்ஆன் ஓதுவதை தடை செய்யவில்லை என்றும் இன்னும் ஒன்று இருக்கின்றது. அதாவது மாதவிடாய் உள்ள பெண்ணோ அல்லது ஹைல் அல்லது குளிப்பு கடமையான ஒருவரோ
தொடக்கூடாது என்பது
பலவீனமான ஒரு ஹதீஸாகவே காணப்படுகின்றது. குளிப்பு கடமையான ஒரு ஆண் கூட குர்ஆனை ஓத முடியும். இதற்கான பல்வேறுபட்ட ஆதாரங்கள் காணப்படுகின்றன. தொடக்கூடாது, ஓதக்கூடாது என்று சொல்லப்படுபவைகள் பலவீனமான ஆதாரங்களே ஆகும். இன்னும் ஒரு விடயம் இருக்கின்றது, குர்ஆனை ஓதக்கூடிய ஒரு அம்சம். அதாவது ஏனைய அறிஞர்களுடைய கருத்தினை மதிக்கின்ற போது குளிப்பு கடமையான ஒருவராக இருப்பினும் மாதவிடாய் உள்ள பெண்ணாக இருப்பினும் கையுறைகளை அணிந்து கொண்டு குர்ஆனை தொடுவது சிறந்தது. இது கருத்து வேறுபாட்டு நிலையில் இருந்து வெளியே வரக்கூடிய ஒரு நிலையே தவிர வேறில்லை. இதுவே தீர்க்கமான கருத்தென்று கூற முடியாது. குர்ஆனை தொடவோ கூடாதோ என்று எந்த விதமான கடுமையான எச்சரிக்கப்பட்ட ஹதீஸ்கள் ஒன்றும் கிடையாது.
இதில் நாம் நடுநிலையாக செயற்படுதல் சிறந்தது. பலவீனமான ஹதீஸ்களை கொண்டு சட்டம் இயற்றுவது இஸ்லாத்தில் முடியாத ஒன்றாகவே இருக்கின்றது. இன்ஷா அல்லாஹ் இந்த பதிவானது உங்களுக்கு பயனுள்ளதாக இருப்பின் அல்ஹம்துலில்லாஹ் என்று கமெண்ட் செய்யுங்கள். மேலும் உங்களுடைய மேலான துவாக்களில் என்னையும் சேர்த்து கொள்ளுங்கள். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.
உண்மையான அறிவை தேடும் வழி அல் குர்ஆனாகும். உங்கள் ஆதரவுகளுக்கு ஜஸாக்குமுல்லாஹ் ஹைரன். தொடர்ந்தும் எம்முடன் பயணியுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.